ஒவ்வொரு மாதம் அமாவாசையில் நடக்கும் ஒரு அபூர்வ நிகழ்ச்சி தான் இந்த கும்பப்படையல் பிரசாத நிகழ்ச்சி. சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று குழந்தையில்லா தம்பதிகள் மணிக்கணக்கில் காத்திருந்து இந்த குழந்தை வரம் பெறும் ஒரு அபூர்வ அதிசய நிகழ்ச்சி தான் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இங்கிருந்தும் மக்கள்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இந்த அம்மனின் மகிமை என்ன என்றால், அம்மனை மடி சுமந்து பிரகாரத்தை சுற்றி வந்தால் குழந்தை வரம் பெறும் பாக்கியம் கிடைக்கிறது என்று மக்கள் நம்புகின்றனர். அதற்கு தகுந்தாற்போல் கும்பப்படையல் பிரசாதம் மாதம் அமாவாசை அன்று வழங்கப்படும் கும்பப்படையல் பிரசாதத்தை வாங்கி சாப்பிடும் பக்தர்களுக்கு குழந்தை வரம் பெற்ற அதிசய நிகழ்வுகள் இந்த கோயில் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சொல்லும் இந்த வாக்கியம் உண்மை. இது பல குழந்தையில்லா தம்பதிகள் குழந்தை பெற்று
ஃபஸ்ட்டு மாதம் வந்து கும்பிட்டாச்சு.
பாக்கியம் பெற்று அதிசயம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த அம்மனின் சக்தி பலருக்கும் தெரியாமல் உள்ளது. பல மருத்துவ செலவுகள் செய்து குழந்தை வரம் பெறும் மக்கள் இந்த அம்மனை தரிசித்து ஒரு முறை அமாவாசை என்று கும்பப்படையல் பிரசாதம் பெற்று அம்மனை சுமந்து மடி சுமந்து அம்மனின் ஆசையோடு குழந்தை பாக்கியம் பெற கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோவில் சேலம் புதிய பஸ் நிலையம் பின்புறம் வண்டிப்பேட்டை என்ற ஒரு இடத்தில் அமைந்திருக்கிறது. சேலம் புது பஸ் நிலையத்திலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த அம்மனின் அருள் பலராலும் திருப்தியாக அமைந்துள்ளது. நீங்கள் நம் சேனலில் சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் பல இந்த அம்மனின் வீடியோக்கள் ஒளிபரப்பியுள்ளோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்பொழுது இந்த வீடியோவை பார்த்து அம்மனை தரிசிக்க மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம் வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வாங்க தேங்காய் பழம். ஆமா, தேங்காய் பழம் பூவு.